அனைவருக்கும் வணக்கம் and welcome back to our channel Spiritual with Raji. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கணும்னு இறைவன்ட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்றைக்குள்ள வீடியோ உங்களுக்கும் எனக்கும் ரொம்ப ரொம்ப பிடித்த நம்ம பூஜா ரூம் வீடியோ தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். முதல்ல நம்ம பூஜா ரூமோட அவுட்லுக்கும் இன்னர் லுக்கும் இதுதான். ரொம்ப அழகாக ரொம்ப பார்க்குறதுக்கு ரம்யமாக வச்சுருப்பேன். நம்ம பூஜா ரூமும் சரி, இல்லை அதுக்கு செய்யப்பட்ட வுட்ஒர்க்குமே ரொம்ப கிராண்டெல்லாம் கிடையாது, மினிமலிஸ்ட்டாக செஞ்சது தான். உள்ளேயுமே ஒரு 3 ஷெல்ஃப் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஆனால் இருக்கக்கூடிய விளக்குகள், சிலைகள் ஒவ்வொன்றுமே தனித்துவம் மிக்க யுனிக்கான கலெக்ஷன்ஸாக பார்த்து பார்த்து வாங்கி சேர்த்து வைக்கப்பட்டது. அப்படியே கீழேருந்தே ரைமிங்காக ஒன்று ஒன்றா பார்த்துக்கிட்டே போகலாம். முதல்ல பூஜா ரூமுக்கு கீழே ஒரு யோகா மேட்டு மாதிரி விரித்து அதில் ஒரு 2 பிளேட்டு வச்சுருக்கேன். ஒரு பிளேட்டில் மஞ்சள், குங்குமம், பஞ்ச பாத்திரத்தில் தண்ணி, இதெல்லாம் அதில் வச்சுருக்கேன். விபூதி அதெல்லாம் வச்சுருக்கேன். பக்கத்தில் ஒரு பெரிய பிளேட் வச்சுருக்கேன். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன டைல்ஸு, ரொம்ப ஹைட்டு கிடையாது, ஒரு சின்ன அளவில் மேடு தூக்கி வைக்கணும்னு சொல்லி வச்சுருக்கேன். அதுக்கு கீழே அந்த மேட்டுக்கு பக்கத்தில் இன்னொரு பிளேட்டில் ஒரு பவுலில் காயின்ஸு, பித்தளை காயின் மட்டும் வச்சுருக்கேன். ஒரு பவுலில் திரி, அதுக்கப்புறம் எண்ணெய், நல்லெண்ணெய் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இந்த திரி தூண்டி, கற்பூரம், அதுக்கப்புறமா இந்த அக்ஷதை இதெல்லாம் தூவி வச்சுருக்கேன். அபிஷேகம் பண்ணணுன்னா டக்குன்னு அதை எடுத்து பண்ணிடலாம். திரி, தீப்பெட்டி இதெல்லாம் வேணும்னா டக்குன்னு எடுக்கணுன்றதுக்காக. அடுத்ததாக அந்த ஸ்டெப்பில் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பில் ஓம் விளக்கு வச்சுருக்கேன். பக்கத்தில் உருளி வச்சுருக்கேன். ஓம் விளக்கோட ரேட்டு 950 ரூபாய். அதுக்கப்புறமா உருளிக்கு பக்கத்தில் ஒரு சின்ன சங்கோட ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இந்த ஸ்டாண்டோட ரேட்டு 310ன்னு நினைக்கிறேன். சங்கு வந்து 550. அதுக்கப்புறமா உருளி வந்து 650 ருபீஸ்க்கு வாங்கியிருந்தேன். அதாவது வேல் விளக்குக்கு பக்கத்தில் இருக்க விளக்கு, நான் அது முக்கியமாக சொல்ல வேண்டிய ஒரு விளக்கு, அது அப்புறமா சொல்கிறேன், அப்படியே ரன்னிங்கில் சொல்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அகண்ட விளக்கு வச்சுருக்கேன். இந்த அகண்ட விளக்கு ஒரு 750 ml எண்ணெய் பிடிக்கும். நல்லா நிறைய எண்ணெய் பிடிக்கும். இந்த அகண்ட விளக்கோட விலை பார்த்திங்கன்னா 2700 ரூபாய். அதாவது வாராகி அம்பாளுக்கு பக்கத்திலே வச்சுருக்கேன். வாராகி அம்பாளை ஒரு கலசம் வச்சு அந்த கலசத்துக்கு மேலே தாயாரோட முகம் தனியாக வாங்கினது. தாயாரோட முகம் வந்து 2200 ரூபாய், கலசம் 5000 ரூபாய். தேங்காய் அந்த மாவிலை 7 மாவிலை சேர்ந்த மாதிரி பித்தளையிலே வந்துடும். பக்கத்தில் ஒரு சின்ன பவுலில் உப்பு போட்டு அதுக்கு மேலே அந்த கண்ணாடியில் தீபம் ஏற்றி வச்சுருக்கேன். பின்னாடி கற்பக விருட்ச விளக்கு அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன். இந்த விளக்கு எனக்கு தெரிஞ்சு 900 ரூபாய் 1100 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு இருக்கும். பின்னாடி ஒரு பெரிய பிளேட் வச்சுருக்கேன். அந்த பிளேட் எதுக்காகனா அதில் அந்த வரி வரியாக இருக்கு இல்லையா, அதில் இந்த தீபங்கள் படும்போது ரிஃப்ளெக்ட் ஆகும்போது ரொம்ப அழகாக இருக்குன்றதுக்காக பின்னாடி ஒரு பிளேட் வச்சுருக்கேன். அது மட்டும் காரணம் இல்லை, இந்த அபிஷேகம்லாம் பண்ணுறதுக்கு அந்த பிளேட்டை தான் பயன்படுத்துவேன். அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு அழகான பெரிய குபேரர் வச்சுருக்கேன். குபேரர் கையில் இருக்கக்கூடிய அந்த அக்ஷய பாத்திரம் மாதிரியே ஒரு விளக்கு வச்சுருக்கேன். அந்த தீபச்சுடர் என்றைக்கு அவர் பக்கத்தில் எரிஞ்சுக்கிட்டே இருக்கணுன்றதுக்காக ஒரு அணையா தீபமாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இந்த அக்ஷய பாத்திர விளக்கு எவ்வளோன்னா 270 ரூபாய் அந்த ரேஞ்சுக்கு வரும்னு நினைக்கிறேன். எனக்கு ஞாபகம் இல்லை. இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொரு விளக்குகளும் சிலைகளும் ஒரு நாள் ரெண்டு நாளில் வாங்கினதில்லை. பல வருடங்களாக நான் சேர்த்து வச்ச எனக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு உயிர்களாக நான் நினைக்கிறேன். அப்படியே அந்த கீழே மேட்டு விரிச்சிருக்கிறோம் இல்லையா, அந்த மேட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா தூபக்கால், தீபக்கால், அதுக்கப்புறம் இந்த பஞ்ச தீபம்னு சொல்லுவோம். இந்த பஞ்ச தீபத்தில் ரொம்ப நேரம்லாம் எரியாது. அந்த தீபம் காட்டும்போது, தீபாராதனை காட்டும்போது டக்குன்னு ஏற்றிட்டு நம்ம வைக்கணும். ரொம்ப எண்ணெல்லாம் பிடிக்காது. அது பக்கத்தில் இலை வடிவத்தில் ஒரு பித்தளை விளக்கு வச்சுருக்கேன். அவங்களுக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா ஒரு மயில் தோற்றத்தில் ஒரு ஊதுபத்தி ஸ்டாண்டு வச்சுருக்கேன். இந்த மயில் ஊதுபத்தி ஸ்டாண்டை ஒரு யூனிக்கான ப்ராடக்ட்னே சொல்லலாம். அதில் ஊதுபத்தி ஏற்றும் போது அதோட துகள்கள் அதிலே விழுந்துடும். சரி, அதனால் நல்லா இருக்கேன்னு சொல்லி வாங்கி வச்சுருக்கேன். அடுத்ததாக ஒரு டிப் என்னென்னா, இந்த கார்த்திகை தீபத்துக்கு நம்ம எவ்வளோ எண்ணெய் அதிகமாக தேவைப்படும் நம்ம ஏற்றக்கூடிய விளக்குகளுக்கு, அதுக்கு இந்த மாதிரி நம்ம டிஷ்வாஷிங் லிக்விடெல்லாம் வரும் இல்லையா, அந்த பாட்டிலை சுத்தம் பண்ணி அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா, அதாவது விளக்கில் ஊற்றுறத தவிர்த்து கீழே எங்கேயுமே ஸ்பில் ஆகாது. அடியில் ஒரு டிஷ்யூ பேப்பர் ஃபோல்ட் பண்ணி ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டோன்னா கீழேயுமே எண்ணெய் வந்து பிசு பிசுன்னு சிந்தாது, நமக்குமே கொஞ்சம் க்ரிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
அதே மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா விளக்குகளுக்குமே நான் 3 ஸ்டாண்ட் யூஸ் பண்ணி தான் விளக்குகள் ஏற்றிக்கிட்டு இருக்கேன். ஏன் அப்படின்னா இந்த விளக்கோட நுனி பகுதியில் கரி பிடிக்கிறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஏன்னா தினம் தினம் நம்ம விளக்கு ஏற்றுறோம், ஈவினிங் டயத்தில் விளக்கு ஏற்றுறோம், அகண்ட விளக்குகள் ஏற்றுறோன்ற பட்சத்தில் அந்த நுனி பகுதியில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கரி பிடிச்சி பார்க்குறதுக்கே ஒரு அன்கம்ஃபர்ட்டாக அந்த பளபளப்பு தன்மை இருக்காது. அதனால் பார்த்திங்கன்னா எப்பயுமே 3 ஸ்டாண்ட் யூஸ் பண்ணுறது எனக்கு ஒரு பெட்டர் ஆப்ஷனாக இருக்குது. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக அப்படியே செகண்ட் ஸ்டெப் போயிடலாமா? செகண்ட் ஸ்டெப்பில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல குலதெய்வ செம்பு. குலதெய்வ செம்பு எல்லார் வீட்லேயும் இருக்கணும்னு சொல்கிற ஒரு விஷயம். எத்தனை விளக்கு இருக்குன்றதை விட குலதெய்வ செம்பு அதுக்கு பக்கத்தில் நம்ம விளக்கு ஏற்றுறோமான்றது ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி குலதெய்வ செம்பு ஒரு செம்பு மேலே ஒரு பவுல் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் ஒரு ஸ்டெப்பு இருக்குது. அந்த ஸ்டெப்பில் வந்து ஒரு 3 லேயர், அதாவது ஒரு கொலு ஸ்டெப் மாதிரி இருக்குது. அதுலேயுமே ஒரு ஒயிட் கலர் ஸ்டிக்கர் வந்து ஒட்டியிருக்கேன். நம்மளோட பூஜை ரூமில் அந்த வால் ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கேன் ஒயிட் கலரில். கொஞ்சம் பார்க்குறதுக்கு யூனிக்காகவும் இருக்கும், நமக்கு க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. சின்ன சின்ன டஸ்ட்டு இருந்தாலுமே தெரியுன்றதுக்காக இந்த ஸ்டெப்பில் படி விளக்குகள் வச்சுருக்கேன். அந்த 3 படியிலையுமே விளக்குகள் எல்லா தெய்வத்துக்கும் சமர்ப்பணம் பண்ணுற மாதிரி 3 விளக்குகள் வச்சுருக்கேன். அதாவது அந்த படியில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் எல்லாருக்கும் பொதுவாக இருக்கணுன்றதுக்காக படி விளக்குகள் ஏற்றி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் மேலே உள்ள படியில் சாய்பாபா, வேலு, முருகப்பெருமான் வச்சுருக்கேன். கீழே ஒரு பவுலில் சாலக்கிராம கல், அதுக்கப்புறமா மகாலட்சுமி தேவி, விநாயக பெருமான், அவங்களுக்கு நடுவில் தீபம், இந்த மாதிரி வச்சுருக்கேன். சாலக்கிராமக்கல் என்னால் முடிஞ்ச வரைக்கும் பூஜைகள் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன். அடுத்ததாக இந்த படிக்கு பக்கத்திலே குத்து விளக்கு வச்சுருக்கேன். இந்த குத்து விளக்கோட ரேட்டு 5200 ரூபாய்ன்னு நினைக்கிறேன், எனக்கு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன். அதுக்கப்புறமா இங்கே ஒரு எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விளக்கு, நல்ல அகண்ட விளக்கு மாதிரி எரியக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் விளக்கு வச்சுருக்கேன். சங்கு சக்கரத்தோட ரொம்ப அழகாக காட்சியளிப்பார். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்லா நம்ம வீட்டில் அகண்ட விளக்குகள் இவங்களுமே அகண்ட விளக்காக தான் நான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். அவங்களுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா 2 பாவை விளக்குகள் வச்சுருக்கேன். இந்த பாவை விளக்குகள் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த விளக்குகள். அதில் பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய எண்ணெய்லாம் பிடிக்காதுன்றதுனால மேலே ஒரு குட்டி விளக்கு, அதுவுமே சின்னது, அதில் எவ்வளோ தாங்குமோ அந்தளவுக்கு ஒரு சின்ன விளக்குகள் வச்சுருக்கேன். இவங்க ஒரு பிரதான தெய்வமான எனக்கு பிடித்த காமாட்சி அம்மன், அவங்கள வந்து அவங்களுக்கு பக்கத்தில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு முன்னாடி ராமர் பாதம் வச்சுருக்கேன். ரொம்ப சின்ன சைஸு. இவங்களோட ரேட்டு வந்து 300ன்னு நினைக்கிறேன். இது வந்து 3 சைஸில் கிடைக்கும், நீங்கள் கேட்டிங்கன்னா தெரியும். சுற்றி சங்கு சக்கரம் நாமம் இது எல்லாமே பொறிக்கப்பட்டிருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். நம்ம தலையில் வைப்பாங்கல்ல, மகுடம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு அமைப்பில் கொடுத்துருக்காங்க. இவங்களோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 350 அந்த ரேஞ்சுக்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இவங்க நம்ம பிரதான தெய்வம்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, காமாட்சி தேவி ரொம்ப அழகாக இருப்பாங்க. இவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 300-350 ml எண்ணெய் பிடிக்கிற மாதிரி அகண்ட விளக்காக எப்பயுமே நம்ம வீட்டில் எரிஞ்சிட்ருப்பாங்க. அதாவது இந்த பெருமாள் விளக்கு, அதாவது காமாட்சி தாயாரோட விளக்கு, கீழே பெரிய அகண்ட விளக்கு, அதுக்கப்புறம் குபேரர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த விளக்குமே நம்ம வீட்டில் சதா சர்வாதி காலமும் நேரமும், காலமும்னு சொல்ல முடியாது, நேரமும் எரிஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு குட்டி பிளேட்டில் அக்ஷதை தூவி என் தாயார் மகாலட்சுமி தேவியோட பாதத்தை வச்சுருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மகாலட்சுமி தேவினா. அவங்களுக்கு பின்னாடி கொஞ்சம் ஹைட் ஏற்றுன மாதிரி, எப்பயுமே நம்ம அரேஞ்ச் பண்ணுறதை கரெக்டாக பண்ணோன்னா எல்லாமே விசிபிளாக நல்லாயிருக்கும். அதில் இந்த கிச்சன் செட்டுன்னு சொல்லுவோம்ல, அதாவது அம்மிக்கல் ஆட்டுக்கல்லுன்னு சொல்லுவாங்கள்ல, கிரகப்பிரவேச செட்டுன்னு சொல்லுவாங்க. அந்த கிரகப்பிரவேச செட்டு அதுக்கு பக்கத்துலேயே 2 முறம், சின்ன முறமாக இருக்கும், மினியேச்சராக இருக்கும். அதுக்கு மேலே அக்ஷதை தூவி அதில் கோமதி சக்கரம் வச்சுருக்கேன். அவங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு குத்து விளக்கு இருக்குது. குத்து விளக்குக்கு முன்னாடி கலச தீபம், மகாலட்சுமி தேவிக்கு பிடித்த கலச தீபம். இதை நான் ஜலதீபமாக தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கேன். இத்தனை வருடங்களாக இத்தனை நாட்களாக ஜலதீபமாக ஏற்றிக்கிட்டு இருக்கேன். இந்த குத்து விளக்கோட ஒளி பிரகாசமாக ரிஃப்ளெக்ட் ஆகணுன்றதுக்காக கண்ணாடிக்கு முன்னாடி குத்து விளக்கை அமர்த்தி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு லேயர் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த யோகா மேட்டுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த யோகா மேட்டுக்கு நடுவில் ஒரு கேப் விட்டுருப்பேன். அது எதுக்காகனா, ஒரு பெரிய மனை வச்சு அந்த மனையில் அபிஷேகம், அதுக்கப்புறம் அர்ச்சனை முக்கியமாக பண்ணுவேன். அபிஷேகம் கூட எந்த இடத்துல, அதாவது வெளியில், மோஸ்ட்லி வெளியில் பண்ணுவேன், முடிஞ்சால் உள்ளே பண்ணுவேன். அந்த மாதிரி முக்கியமாக அர்ச்சனை வந்து வெளியில் பண்ண மாட்டேன். வெளியில் வந்து சும்மா கொஞ்ச நேரத்துக்கு பண்ணிவிட்டு ப்ராப்பராக உள்ளே உட்காந்து அர்ச்சனை பண்ணி அங்கேயே அமர்த்திடுவேன் வீட்டுக்குள்ளே. அதுக்கப்புறமா செகண்ட் லேயர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி ரொம்ப பிரகாசமாக ரொம்ப அழகாக இருப்பாங்க. தேர்டு லேயரில் தான் இன்னும் அதிகமான சிலைகள் வச்சுருக்கேன். இந்த செகண்ட் லேயரில் சிலைகள் முருகப்பெருமான்லாம் கொஞ்சம் கம்மியாக தான் இருப்பாங்க. விளக்குகள் அதிகமாக இருப்பாங்க. நம்ம எத்தனை விளக்குகள் ஏற்றுறோன்றது முக்கியம் இல்லை, என்னென்ன மங்கள பொருட்கள் வாங்குறோன்றது முக்கியம் இல்லை. அதை நினச்சி நம்மளோட எண்ணத்தை மேற்கொண்டு நம்மளோட பக்தியையும் அந்த திருவிளக்கோட வலிமையும் ஒன்று சேரும்போது தான் நம்ம நினைத்தது அனைத்தும் நடக்கும். அப்படியே நம்ம பூஜை ரூமோட ரைட் சைடில் பார்த்தோன்னா சஸ்திர பந்தம், வேல்மாறல், அதாவது வேல் இருக்கும் இல்லையா, அதோட சஸ்திர பந்தம் வச்சுருக்கேன். செம்பு தகடில் வச்சுருக்கேன். அவங்களுக்கு கீழே பாண்டி முனீஸ்வர பெருமான். நாங்கள் மதுரையில் பிறந்தனால அவரை வழிபடுறது ரொம்ப பிடித்தமான ஒரு விஷயம் எனக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றி வந்து இந்த அளவுக்கு ஃபோட்டோஸ் கொடுத்துருக்கேன். நடுவில் பிரதானமாக எங்களோட குலதெய்வம் தென்கரை மகாராஜேஸ்வரரை கொடுத்துருக்கேன். மேலே அதாவது கள்ளழகர், விநாயக பெருமான், சாய்பாபா, அதுக்கப்புறமா மற்ற தெய்வங்கள்லாம் லாஸ்ட் வீடியோலேயே நான் சொல்லியிருப்பேன். அதே மாதிரி பிரத்தியங்கரா தேவி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அவங்களோட முகத்தை கொஞ்சம் உத்து பார்த்திங்கன்னா தெரியும், களைப்பில் வந்து வீட்டில் அமர்ந்த மாதிரியே இருப்பாங்க. இந்த பக்கம் நம்ம கிருஷ்ண பரமாத்மா, சர்க்கரை தாழ்வார். சர்க்கரை தாழ்வார் மதுரையிலேருந்து கொஞ்சம் தூரம், எனக்கு சின்ன வயசில் போனனால எனக்கு ஞாபகம் சரியான இடம் தெரியல. அதுக்கப்புறம் நெல்லையப்பர், காந்திமதி அம்மாள், அதுக்கப்புறம் உலகம்மன், அதாவது தென்காசி விஸ்வநாதர் உலகம்மன், இப்படி நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். ரொம்ப ரொம்ப எனக்கு பிடித்த ஒரு முக்கியமான ஃபோட்டோ சொல்ல மறந்துட்டேன். அதாவது வெட்காளி அம்மன். நீங்கள் சிந்தலக்கரை பக்கம் போனீங்கன்னா தெரியும். ரொம்ப ஒரு வாழ்க்கைக்கு சில விஷயங்களை எனக்கு நிகழ்த்தி காட்டிய ஒரு தெய்வம்னு சொல்லலாம். இந்த தெய்வங்களை வீட்டில் கொண்டு வந்து வச்சா சண்டை வரும், அது வரும், இது வரும்னு கேட்குறவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுத்த ஒரு அம்பிகைன்னு நான் நம்பப்படுறேன். அப்படியே மேலே லேயருக்கு வந்தீங்கன்னா எனக்கு விருப்பமான தெய்வம் எம்பெருமான் சிவபெருமான், எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த தெய்வம். பின்னாடி பார்த்தீங்கன்னா வாராகி அம்பாள், அவங்களுக்கு பக்கத்தில் ஆஞ்சநேய பெருமான், அவங்களுக்கு பக்கத்தில் இன்னொரு விநாயகர் இருக்காங்க. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன், சிவபெருமானோட தீவிர பக்தர் நந்தியம்பெருமானும் இங்கே இருக்காங்க. இவரை கூட்டிகிட்டு வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. சிவபெருமான் வந்துட்டாரே தவிர்த்து நந்தியம்பெருமான் வாங்குறதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன். அதுக்கப்புறமா மகாமேரு, எவ்வளோ பெரிய விஷயம் மகாமேரு வச்சு கும்பிடுறது. பயப்படாதீங்க, எந்த ஒரு சிலையுமே நம்ம நினைக்கணும், அவங்களும் நினைக்கணும், கண்டிப்பாக வருவாங்க. இப்படிலாம் வச்சா அப்படி ஆயிடுமோன்னு சுத்தபத்தமாக இருக்கணும், வீட்டை சுத்தமாக வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு பிரார்த்தனை, நம்மளால் முடிஞ்ச அர்ச்சனை, அபிஷேகம், நெய்வேத்தியம், அவ்வளோதான் யோசிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு பிடித்த கல்வி கடவுள், கல்வி கண் திறந்த கடவுள்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி தேவியை மடியில் ஏந்திய லக்ஷ்மி ஹயகிரீவ பெருமான், அவங்களுக்கு பக்கத்தில் ஒரு கூர்ம அவதார விளக்கு வச்சுருக்கேன். ஒன்றும் இல்லை, 2 விளக்கு பார்டரிங்காக வச்சுருக்கேன். அதுலேயுமே அக்ஷதை தூவி வச்சுருக்கேன். நடுவில் எனக்கு ரொம்ப பிடித்த விநாயகர் பெருமான், விநாயகர் இல்லத்தின் செல்ல பிள்ளை, அவங்களுக்கு பக்கத்தில் தீபம் வச்சு அதுக்கப்புறம் சரஸ்வதி தேவி வச்சுருக்கேன். எனக்கு இந்த கல்வி கடவுள்லாம் ரொம்ப பிடிக்கும். சரஸ்வதி தேவியை வச்சுருக்கேன். ஏன்னா மகாலட்சுமி தேவி வந்து ஒரு இடத்துக்கு வர்றாங்கன்னா அதுக்கு ரொம்ப கஷ்டப்படணும். ஆனால் சரஸ்வதி தேவி வராங்கனாலும் கஷ்டப்படணும். ஆனால் இவங்க வந்து அதாவது கல்வி கடவுள் வந்து டக்குன்னு போக மாட்டாங்க, ஞானம் கொடுத்துட்டு போக மாட்டாங்க, வந்ததோடு சரி அங்கேயே தங்கிடுவாங்க. மகாலட்சுமி தேவி நம்ம பார்த்துக்கிறத பொறுத்து, இல்லைன்னா டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு போயிடுவாங்க.
அவங்களுக்கு பக்கத்தில் பாலாம்பிகை தேவி, அவங்களுக்கு பக்கத்தில் என் தாயார் மகாலட்சுமி தேவி இருக்காங்க. மகாலட்சுமி தேவிக்கு பக்கத்திலே ஒரு அழகான குட்டி குபேரர் வச்சுருக்கிறேன். அவங்களுக்கும் கலச தீபம் ஏற்றிருக்கேன். எனக்கு இந்த ஜல தீபம் ஏற்றுறதுல ரொம்ப விருப்பம். அந்த ஜல தீபத்துக்கு தனி சிறப்புன்றதை நான் மறந்ததே கிடையாது. கலச தீபம் 1 2 இல்லை 3 கலச தீபம் நம்ம வீட்டில் ஏற்றிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா முன்னாடியே குபேரர் ஒரு சின்ன பிளேட்டு வச்சு அவங்களுக்கும் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சால கிராமங்களில் சிவபெருமானை நினச்சி வழிபட்டுட்டு வரேன். இதில் வெள்ளையாக கருப்பான்றது நான் யோசிக்கலை. என்னுடைய சிவபெருமானா அந்த தோற்றத்தில் எனக்கு தெரிகிறாரு. டாப் லேயரில் இருக்கக்கூடிய தெய்வங்கள் இவங்க தான். இவங்கள மேலே நல்லா ஒரு அதாவது சிலை வழிபாடு அப்படின்னா மேலே டாப் லேயரில் இருக்கணும்னு வச்சுருக்கேன். அவங்களுக்கு மேலே முருகர் ஃபோட்டோஸு, அதுக்கப்புறம் நிறைய ஃபோட்டோஸ் வச்சுருக்கேன். ஒரு ஹேங்கிங் அந்த எப்படி சொல்கிறது, வால் ஹேங்கிங் ஹூக்கு வாங்கி அதில் வந்து எனக்கு ஒரு பிடிச்ச ஹேங்கிங் விளக்கு. எனக்கு ஹேங்கிங் விளக்குலாம் ரொம்ப பிடிக்கும். எதுவுமே வந்து தரையில் வைக்கிறத விட கொஞ்சம் நம்ம இருக்கிறத விட கொஞ்சம் தூக்கலாக வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்றதுக்காக அவங்கள வாங்கி வச்சுருக்கேன். ஏன்னா கோவில்களெல்லாம் பார்த்தா நான் முதல்ல போய் சிலைகளை பார்த்து அடுத்த செகண்ட் எங்கெங்கெல்லாம் ஹேங்கிங் விளக்கு இருக்குதுன்னு சுற்றி சுற்றி பார்ப்பேன். அந்த விளக்கில் எதாவது கரி பிடிச்சிருந்தா யார்ட்டையாவது சொல்லலாமா, இது ஏன் இப்படி வச்சுருக்கீங்கன்னு கேட்போன்னு யோசிப்பேன். அதாவது கோவில்களில் ஒட்டரை இருந்தால் அங்கே போய் க்ளீன் பண்ணலாமான்னு கேட்பேன். கொஞ்சம் பயம் இருக்கும், இப்படிலாம் கேட்டால் எதுவும் திட்டுவாங்களோ, எங்களுக்கு தெரியாதா நீங்கள் வந்து கேட்குறீங்கன்னு கேட்பாங்களோன்றனால கொஞ்சம் தயக்கத்தோடு இருப்பேன். இந்த கோவில்களில் என்ன சிந்தி கிடக்கிறது, என்ன அதாவது விளக்கு ஏற்றின இடம் ஒரு மாதிரி இருக்கிறது, குப்பை போடுறது, இதெல்லாம் வந்து எனக்கு பிடிக்காது. எல்லாமே அப்படி நீட்டாக இருக்கணும். இப்போ சாய்பாபா கோவில்களுக்கெல்லாம் போனீங்கன்னா தெரியும், அப்படியே பளிங்கு தரமாக இருக்கும். அந்த தரையிலே சாப்பாடு போட்டு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கோவில்களை ரொம்ப அழகாக பராமரிக்கணும். பராமரிக்கப்படாத கோவில்கள் நிறைய இருக்குது. நம்ம சிலைகள் வாங்கி தான் வழிபடணும்னு அவசியம் இல்லை. பராமரிக்கப்படாத கோவில்களுக்கு உங்களால் முடிஞ்ச அர்ச்சனை, உங்களால் முடிஞ்ச அபிஷேகத்துக்கு தேவையான பொருட்கள் வாங்கி கொடுங்க. நிறைய சிவபெருமானோட கோவில்கள்லாம் பராமரிக்க முடியாமல் இருக்குது. அன்னைக்கு கோவிலை கட்டுனவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க, இன்றைக்கி நம்ம ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருக்கிறோமோன்னு எனக்கு கொஞ்சம் தோணுது. உங்களால் முடிஞ்சால் வாங்கி கொடுங்க, அன்னதானம் செய்யுங்க. கண்டிப்பாக நம்மளோட கஷ்டங்கள் கண்ணுக்கு தெரியாத அளவுக்கு கரைஞ்சி போய்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். முன்ன உள்ள காலங்களில் ஒரு சிலை செய்யணுன்னா கிட்டத்தட்ட 48 நாட்கள் ஆகுமா. அதாவது ஒரு அடி 1.5 அடி சிலைகள் செய்கிறதுக்கே 48 நாட்கள் ஆகுமா. அதுக்கப்புறம் அந்த சிலைகளை பூக்களால் கிட்டத்தட்ட 13லேருந்து 15 நாட்களுக்கிட்ட பூக்களுக்குள்ளே நல்லா மூடி அமுக்கி வைப்பாங்களாம். அதோட நறுமணம் ஃபுல்லாக அந்த சிலைகள் சாடணும் அப்படின்னு. அதுக்கப்புறமா அந்த நன்னீரில் ஜவ்வாது இந்த மாதிரி நமக்கு தெரியாத மூலிகை பொருட்கள்லாம் சேர்த்து அதில் ஒரு 10 நாள் 15 நாட்கள்னு ஃபுல்லாக மூடி வச்சுருவாங்களாம். அந்த தண்ணிக்குள்ளே முக்கி அந்த தண்ணியில் மூலிகை, நான் சொல்கிறது நறுமண பொருட்கள்ன்றதை விட மூலிகை ஃபுல்லாக கலந்து வச்சுருவாங்களாம். இப்படி ஒரு சிலை செய்கிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதங்கள் 2 மாதங்கள் ஆயிடுமா. அதுவுலேயும் பெரிய பெரிய சிலைகள்லாம் செய்யணுன்னா ரொம்ப நாட்கள், ரொம்ப மாதக்கணக்குக்கு மேலே ஆயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி அந்த சிலைகளுக்கு அவ்வளோ ஒரு சக்தி கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி சர்வ சாதாரணமாக போச்சு எல்லாருக்கும். ஏன் அப்படின்னா இவ்வளோ வந்து விளக்கணுமா, இவ்வளோ வந்து செய்யணுமா, ரிஸ்க் எடுக்காதீங்க, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் கடவுளுக்கு நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒன்று, ரொம்ப அச்சச்சோ இவ்வளோ வேலை இருக்கே அவ்வளோ வேலை இருக்கேன்னு யோசிக்காமல், நம்ம உதாரணத்துக்கு சொல்லணுன்னா இன்றைக்கி சண்டேன்னு வச்சுக்கோங்களேன், கறி மீன் இல்லை எக்ஸ்ட்ரா சாப்பிட்றதுக்கு நமக்கு இன்றைக்கி வாய்ப்பு கிடச்சிருக்குன்னா என்ன செய்வோம், நல்லா நிறைய செஞ்சுருவோம், இல்லை நிறைய வாங்கிடுவோம்னு நினப்போம்ல. அப்படி நமக்காக நம்மளோட சுய சந்தோஷத்துக்காக நம்ம இயங்கும்போது நம்ம கொஞ்சம் கடவுளுக்காக செய்கிறது தப்பு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி இவ்வளோ சிலைகள் வச்சு தான் வழிபடணும்னு இல்லை. அதாவது நான் ஒரு சிலர் வீட்டில் பார்த்துருக்கேன், அதிகபட்சம் ஒரு 3 விளக்குகள் தான் வச்சுருப்பாங்க, 1-2 சிலைகள் வச்சுருப்பாங்க. ஆனால் சுத்தமாக வாரம் வாரம் சுத்தமாக வச்சுருப்பாங்க. ஒரு சிலர் வீட்டில் 3 விளக்கு தான் இருக்கும், ஆனால் அதை வாரத்தில் ஒரு தடவை கூட சுத்தம் பண்ண தோணாது அவங்களுக்கு. அந்த மாதிரி சிலைகளுக்கு உயிர் கொடுங்க. சிலைகளுக்கு வந்து அன்னைக்கு எதுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு 48 நாட்கள் கஷ்டப்படணும், இல்லை ஏன் இவ்வளோ பூஜைகள் செய்யணும், அதுக்கு ஏதோ ஒரு சக்தி இருக்கு இல்லையா? ஏன் பழனி ஆண்டவர் நவபாஷான சிலையில் எந்த அளவுக்கு சக்தியோடு இருந்திருப்பாங்க நீங்கள் நினைக்கலாம். அப்பேற்பட்ட நவபாஷான சிலையை சுரண்டி சாப்பிடக்கூடிய ஒரு சூழலுக்கு தானே அந்த சிலையை ஆளாச்சு அப்படின்னு யோசிக்கலாம். நம்ம பிள்ளைங்க தானே என்ன செய்ய போகிறாங்கன்ற ஒரு எண்ணத்தில் தான் அன்னைக்கு உள்ள இறைவனாக இருக்கட்டும், இறைவனை வடிவமைத்தவராக இருக்கட்டும் யோசிச்சிருக்கலாம் இல்லையா? இல்லைன்னா இப்படி முக்கியமான சிலைகளை இந்த மாதிரி கோவில் கருவறையில் ஏன் பாதுகாக்கப்படணும்? அப்புறம் இந்த மகாலட்சுமி தேவி எவ்வளோன்னு கேட்டிருந்தீங்க. மகாலட்சுமி தேவி 2500 ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். பாலாம்பிகை தேவி 2450க்கு வாங்கியிருந்தேன். பாலாம்பிகை பார்த்திங்கன்னா ஒரு கட்டியான ஒரு வெண்கலத்தில் செஞ்ச ஒரு சிலை. இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய சிலைகள் வைக்க முடியலனாலும் உங்களால் முடிஞ்ச 1-2 சிலைகள் வச்சாவது சிலை வழிபாடு செய்யுங்க. சிலை வழிபாடுக்கு ரொம்ப சக்தி அதிகம். ஃபோட்டோவிலையுமே இறைவன் குடியிருக்காங்க. ஆனால் ஃபோட்டோவால் ரொம்ப நாளைக்கு தாக்கு பிடிக்க முடியாது. ஒரு சில காலங்கள் போகும்போது ஃபங்கஸ் ப்ராப்ளம் வரும், சுற்றி ஒரு மாதிரி கருநிறம் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் சிலைகள் நம்ம காலத்துக்கு அப்புறமும் உயிர் வாழும்ன்றது ஒரு நம்பப்படுற ஒரு ஒரு பாரம்பரியம். அது மட்டும் இல்லாமல் இந்த பாரம்பரியத்தை தொன்று தொட்டு நம்ம இன்னமுமே அடுத்த ஜென்ரேஷனுக்கு கொண்டு போகணும். இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த மாதிரி சிலைகள் நினச்ச உடனே கிடைக்கிது, நினச்ச உடனே வாங்குறனாலேயோ என்னவோ சிலைகளோட அருமை பெருமை நமக்கு தெரியாமலே போயிடுது. சிலைகளை பற்றி, விளக்குகளை பற்றி இன்னும் நிறைய சொல்ல வேண்டியிருக்கு. அடுத்தடுத்த பதிவில் நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.